Rainbow Tamil Cooking சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க இருப்பது சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை மருத்துவ பயன்கள் மற்றும் சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை எப்படி கூட்டு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கீரையின் தண்டுகளை தரையிலேயோ அல்லது தொட்டியிலேயோ நட்டு வச்சா போதும், மிக எளிதாகவும் வளர்க்கக்கூடியது பொன்னாங்கண்ணி கீரை. கீரைகளின் ராஜா, ஏழைகளின் தங்க புஷ்பம் என்று அழைக்கப்படும் கீரை பொன்னாங்கண்ணி கீரை. இந்த கீரையை தொடர்ச்சியாக உணவில் பயன்படுத்தி வந்தால் மேனி பொன் போன்று மின்மினுக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில் எண்ணற்ற மருத்துவ குணங்களும் உண்டு. இக்கீரையை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் உண்டு வந்தால் பகலில் கூட நட்சத்திரங்களை பார்க்கலாம் என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு கண் பார்வையை கூர்மையடைய செய்யும் சக்தி இக்கீரைக்கு உண்டு. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பயன்கள் அபரிமிதமானவை. காச நோய், இருமல், வெப்ப நோய்கள், வாத நோய்கள் போன்றவற்றை குணமாக்கும் சக்தி இந்த கீரைக்கு உண்டு. பொன்னாங்கண்ணி கீரையை வாரம் இருமுறையாவது உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. இன்சுலின் சுரப்பு குறைபாடு உள்ளவர்களுக்கு மலட்டுத்தன்மை நீக்கும், இரத்தத்தில் உள்ள கழிவுகளை நீக்கி புற்றுநோய் வரவிடாமல் காக்கும், உடலிறுக்க நோயை குறைக்கும், நெஞ்சு சளியை கரைத்து மார்பு இறுக்கத்தை போக்கும், நரம்பு மண்டலத்தை சீர் செய்யும், நல்ல தூக்கத்தை கொடுக்கும், கண்களுக்கும் மூளைக்கும் குளிர்ச்சி ஏற்படுத்தும், ஈரலை பலப்படுத்தும். இந்த கீரை எண்ணெயில் காய்ச்சி தடவினா முடி நன்றாக வளரும். பொன்னாங்கண்ணி கீரையில் உள்ள சத்துக்கள்: இரும்பு சத்து, பாஸ்பரஸ் சத்து, புரதச்சத்து, கால்சியம் சத்து, விட்டமின் ஏ, பி, சி ஆகிய சத்துக்கள் அடங்கியுள்ளன. குறிப்பாக விட்டமின் ஏ சத்து அதிகமாக இந்த கீரையில் உள்ளது. இந்த கீரையை உண்டு வந்தால் நோயற்ற வாழ்வை பெறலாம். கண் பார்வைக்கும் மிகவும் நல்லது, சருமத்திற்கும் மிகவும் நல்லது, மூல நோய்க்கும் மண்ணீரல் நோய்க்கும் சரிப்படுத்தும் ஆற்றல் உடையது, ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும், உடலுக்கு புத்துணர்ச்சியை தரும், வாய் துர்நாற்றத்தை போக்கும், இதயத்திற்கும் மூளைக்கும் புத்துணர்வை உண்டாக்கும் இந்த பொன்னாங்கண்ணி கீரை.
பொன்னாங்கண்ணி கீரையை உணவில் சேர்த்து வருபவர்களுக்கு கண் தொடர்பான நோய்கள், காச நோய், இருமல், உடல் உஷ்ண நோய்கள், வாதம் தொடர்பான நோய்கள் வராது என்பார்கள். பொன்னாங்கண்ணி கீரையை நெய்யில் வதக்கி உப்பு, மிளகு சேர்த்து கடைந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் உண்டு வந்தால் உடல் வனப்பு பெற்று பொன்னிறமாகவும் பொலிவு பெறுவதுடன் நோயற்ற வாழ்வையும் பெறலாம் என்பார்கள். பொன்னாங்கண்ணி கீரையை வாரம் இரண்டு முறை நாம் சாப்பிட்டு நோயற்ற வாழ்வை பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.